அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த பதிவில் கிரகங்களின் Asthangam பற்றியும் கிரகங்கள் Asthangam ஆனால் என்ன விதமான பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றியும் பார்ப்போம். இந்த கிரக Asthangam என்றால் என்ன? சூரியன் மிக ஒளி பொருந்திய கிரகம். இதற்கு மிக அருகில் செல்லும் கிரகங்கள் சில குறிப்பிட்ட டிகிரி, அதாவது பாகையில் Asthangam அடைகிறது. இதனால தன் சுய ஒளியை இழந்து தன்னுடைய சுயத்தை இழக்கிறது அந்த கிரகங்கள். அப்படி சுயத்தன்மையை இழக்கக்கூடிய கிரகங்கள் தன் ஆதிபத்திய பலத்தையும் தன்னுடைய காரக பலத்தையும் இழக்கின்றது. அஸ்தங்க கிரகங்கள் கோச்சாரங்களிலும் ஜனனகால ஜாதகத்திலும் நன்மைகளை தருவதில்லை. அஸ்தமனம் அடையும் கிரகத்தின் பலாபலனை பிடுங்கி சூரியன் தன் தசாபுக்தி காலத்தில் தருவார். உதாரணமாக கன்னி லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் சூரியனோடு மிக நெருக்கமாக நெருங்கி Asthangam அடைந்து விட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அதே போல குருவும் பாபத்துவம் பெற்றுவிட்டார் அல்லது குருவும் கெட்டிருக்கிறார் என்று எடுத்துக்கொண்டால் அந்த கன்னி லக்னத்திற்கு சுக்கிரதசை காலத்திலே தந்தையை இழக்கக்கூடிய சூழ்நிலை அல்லது பூர்வீக சொத்துக்களுடைய இழப்பு, திருமணம் ஆகாத நிலை போன்ற பலன்களை ஏற்படுத்தி பின்பு சூரிய தசையில் திருமணம் நடக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படும். சூரியன் தன் தசையில் இவற்றையெல்லாம் தருவார். இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லப்பட்டுள்ளது. இதை மாதிரி நம்ம கடக லக்னத்திற்கு கூட 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் Asthangam அடைந்தால் தன்னுடைய ஆதிபத்திய பலனான வீடு, தாயார், வாகனம் போன்ற சுகம் கெடுறது இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்போ Asthangam அடையக்கூடிய கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட டிகிரியில Asthangam அடையும். அது என்ன அப்படின்னாக்க, இப்போ பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் சூரியனுக்கு முன்னும் பின்னும் 9 டிகிரியில் பாகையில் Asthangam அடையும். குரு பகவான் 11 டிகிரி Asthangam அடையும். அதே போல புதன் பகவான் 13 டிகிரி சூரியனுக்கு முன்னாடி சரி பின்னாடியும் 13 டிகிரி இருந்துச்சுன்னா புதன் பகவான் Asthangam அடையும். சனி பகவான் சூரியனுக்கு முன்னும் பின்னும் 15 டிகிரியில் இருக்கும்போது Asthangam அடையும். செவ்வாய் பகவான் சூரியனுக்கு முன்னும் பின்னும் 17 டிகிரியில் இருந்தால் Asthangam அடையும். இப்போ பொதுவாகவே வேகமாக நகரக்கூடிய கிரகங்கள் என்பது பார்த்தீங்கன்னாக்க சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இதெல்லாம் கொஞ்சம் பூமிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய கிரகங்கள். சூரியனுக்கு பின்னாடி இருந்த Asthangam அடைஞ்சா நன்மையை தருவதில்லை. அதாவது சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் சூரியனுக்கு பின்னாடி Asthangam ஆகக்கூடாது.
அதே சூரியனுக்கு முன்னாடி அஸ்தங்கமானா பெரிய அளவுக்கு கெடுபலனை செய்வதில்லை, ஓரளவுக்கு நன்மையை செய்கிறது. அதே போல மெதுவாக நகரக்கூடிய கிரகமான சனி, குரு போன்ற கிரகங்கள் சூரியனுக்கு பின்னால் இருந்து Asthangam அடையும் போது அவ்வளவு கெடுபலனை செய்யறதில்லை, ஓரளவுக்கு நன்மையை செஞ்சிருது. ஆனால் சூரியனுக்கு முன்னாடி சனியோ குருவோ அஸ்தங்கமானா அது கெடுபலனை செய்யும் அல்லது அதுக்குண்டான காரக ஆதிபத்தியத்தை கொடுப்பதை தவறுகிறது. இப்போ Asthangam அடையிறதுனால என்ன விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை பார்க்கலாம். இப்போ சனி பகவான் Asthangam ஆயிருக்காரு, எட்டாம் அதிபதி அதாவது அஷ்டமாதிபதியும் Asthangam ஆயிருக்காருன்னு வச்சிங்களேன். அப்படிப்பட்ட ஜாதகருக்கு தீர்க்க ஆயுளை தருவதில்லை. லக்னாதிபதி Asthangam அடையும் போது வாழ்க்கையில முன்னேற்றம் தடைபடும். அதே போல பெயர் புகழ் இதெல்லாம் அடைய முடியாது. சுய பலம் தன் பலம் இருக்காது. ஜான் ஏறினா முளம் சறுக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கும். இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானாதிபதி Asthangam அடையும் போது குடும்பத்தில் பிரச்சனைகள், பணத்தட்டுப்பாடு, கடன் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுத்தும். சரராசியாக அல்லது சர லக்னமாக அமையப்பெற்று அட்டமாதிபதி தசை நடக்கும்போது குடும்பத்தை விட்டு தூர தேசத்திற்கு பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு கல்விக்காகவோ தொழிலுக்காகவோ ஏற்படும். அதே போல நான்காம் அதிபதியாக வரக்கூடிய சுகஸ்தானாதிபதி Asthangam அடையும் போது தாயார், வீடு, வாகனம், கால்நடைகள் போன்றவற்றில் பிரச்சனைகள் தரும். பஞ்சமாதிபதி என சொல்லக்கூடிய ஐந்தாம் அதிபதி Asthangam அடையும் பொழுது அல்லது குருவும் பாபத்துவம் பெற்று இருந்தார்னாக புத்திர பாக்கியம் பெறுவதில் தாமதம் ஏற்படும். அதே போல அல்லது புத்திரர்களால் துன்பங்களும் விரயங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறுகள் போன்றவற்றை ஏற்படுத்தும். சுக்கிரனும் ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகமும் Asthangam அடையும் போது கலஸ்திரம் கெடும், கலஸ்திரம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படும். திருமணம் ஆகாத நிலையும் மனைவியை பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலையும் தாம்பத்திய சுகத்திற்கு இடையூறுகளும் கண்டிப்பாக இருக்கும். பாக்கியாதிபதி என சொல்லப்படும் ஒன்பதாம் அதிபதி Asthangam அடையும் போது தகப்பனார் வழி தொல்லைகள், பூர்வீக சொத்துக்களை இழப்பு போன்ற பலன்களை ஏற்படுத்தும். ஜீவனாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதி Asthangam அடையும் போது தொழிலில் இடைஞ்சல்களையும் சிக்கல்களையும் தொழில் பிரச்சனைகளையும் தொல்லைகளையும் ஏற்படுத்தும். லாபாதிபதி Asthangam அடையும் பொழுது லாபங்கள் குறையும், கடினமான உழைப்புக்கேற்ற வருமானம் இருக்காது, மூத்த சகோதரத்தால நன்மை இருக்காது அல்லது மூத்த சகோதரம் இருக்காது. அதே போல தேவையற்ற அலைச்சல்களை ஏற்படுத்துவார். ஆக ஒரு கிரகம் Asthangam என்றால் அது சூரியனுக்கு முன்னாடி அஸ்தங்கமாயிருக்கா பின்னாடி அஸ்தங்கமாயிருக்கான்னு நம்ம பார்க்கணும். அடுத்தது எந்த பாவகத்தின் கிரகம் அஸ்தங்கமாயிருக்குது, எந்த ஆதிபத்தியம் கெடும். அப்படி கெடும் என்றால் அந்த பலனை, அந்த கிரகத்தின் காரகத்துவத்தை சூரியன் தன்னுடைய தசாபுக்தி காலத்துல செய்யும்.
அப்படிதான் நம்ம ஜாதகருக்கு பலன் சொல்லணும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை இந்த சேனல் மூலம் நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். அதே போல இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் வேணும்னாக்க என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.